Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். kovai thudiyalur அருகே உள்ள லட்சுமி நாராயணா திருமண மண்டபத்தில் வெற்றி நாயகிகள் பெண்களின் திறமைக்கான பயணம் 2025 என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் கோவையில் நவம்பர் 8ஆம் தேதி கொடிசியா வளாகத்தில் நடைபெற உள்ள உலக சாதனை நிகழ்வான மிகப்பெரிய தாய்மை வடிவில் மனித அமைப்பை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்விற்கான போஸ்டர் வெளியீடு மற்றும் சிறந்த தொழில் முனைவோருக்கான வெற்றி நாயகி விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சினிமா நடிகையும் ஊக்கமளிக்கும் பேச்சாளருமான சசிலயா, சினிமா நடிகை கவிதா ரமேஷ், ஃபெமினை நிறுவனர் டாக்டர் கோமதி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து தன்னம்பிக்கை உரையாற்றினர். தொடர்ந்து கோவையில் நவம்பர் 8ஆம் தேதி கொடிசியா வளாகத்தில் நடைபெறவுள்ள உலக சாதனை நிகழ்வான மிகப்பெரிய தாய்மை வடிவில் மனித அமைப்பை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்விற்கான போஸ்டர் வெளியிடப்பட்டது. இதில் பங்கேற்ற பெண்கள் தங்கள் கைகளில் போஸ்டர்களை ஏந்தி காண்பித்தனர். அதைத் தொடர்ந்து ஐ ஃபவுண்டேஷன் மற்றும் ஆர்த்தி ஜுவல்லரி நடத்திய இந்நிகழ்ச்சியில் பெண்களுக்கு வெற்றி நாயகிகள் என்ற தலைப்பில் கிச்சன் கில்லாடிகள், மெகந்தி, ரங்கோலி, டான்ஸ் மற்றும் ஃபேஷன் டிசைனர் ஷோ உள்ளிட்ட பெண்களின் திறமைக்கான போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் 100க்கும் மேற்பட்ட பெண் தொழில் முனைவோருக்கு சிறந்த தொழில் முனைவோருக்கான வெற்றி நாயகி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. போட்டிகளில் பங்கேற்ற பெண்களுக்கு சேரா ஹோம் ஜங்ஷன் நிறுவனம், SS Ponnusamy counter அரிசி நிறுவனம் இணைந்து பரிசுகளை வழங்கினர். இவ்விழாவில் ஏராளமான பெண்களும் குழந்தைகளும் பங்கேற்றனர். இந்த விழாவினை ராசிகா ஈவென்ட்ஸ் நிறுவனர் ராசிகா தலைமையில் அதன் ஊழியர்கள் ஒருங்கிணைந்து நடத்தியிருந்தனர்.
இன்னைக்கு வெற்றி நாயகிகள்ங்கிற ஈவெண்ட் இங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது பெண்களின் திறமைக்கான ஒரு பயணம். உமன்ஸ் எம்பவர்மெண்ட்டை என்கரேஜ் பண்ற வகையில நவம்பர் 8ஆம் தேதி கொடிசியா வளாகத்துல ஒரு சீஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுன்னு சொல்லி பெண்களை போற்ற விதமா ஒரு தாய்மைங்கிற வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நாங்க ஹியூமன் ஃபார்மேஷனை வந்து அங்க ஆர்கனைஸ் பண்றோம்.
நவம்பர் 8ஆம் தேதி நடக்கக்கூடிய பெண்மையை போற்றும் விதமாக நடத்தக்கூடிய தாய்மைக்கான ஒரு ஹியூமன் ஃபார்மேஷன் நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்கும் பெரிய சப்போர்ட் தரணும். ஒரு ரெக்கார்டுக்காக இந்த ஈவெண்ட் பண்றாங்க. அதுல ஒரு woman ஃபார் உமனா நான் இருக்கிறதுல பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி.
ரசிகா ஈவெண்ட்ஸ்க்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னா ஒருத்தங்க வந்து மற்றவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு இருக்கணும். இதயம் ஓப்பன் ஆனா மட்டும்தான் மற்றவங்களை பாராட்ட முடியும், வாழ்த்துக்கள் சொல்ல முடியும். இந்த ஈவெண்ட் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமாக வெற்றி நாயகிகள், நாயகிகள் அப்படின்னா ஒருத்தி கிடையாது, பல பேர் சேர்ந்தது தான் நாயகிகள். அந்த நாயகிகளோட வெற்றிக்கு நாயகர்களும் துணையாக இருந்தால் தான் அந்த நாயகிகள் உருவாக்க முடியும். ஸோ ஆண்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி.